ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம மார்க்கெட் டைம் சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுக்கக்கூடிய எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் எனது இனிய வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, நாளைக்கு வந்து வீக்லி மந்த்லி ரெண்டு எக்ஸ்பைரி இருக்குது. ஸோ நாளைக்கு வந்து மார்க்கெட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம மேத்தமெட்டிக்கல் ரீதியாக நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலோட டிஸ்க்ளைமர் ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இங்கே நம்ம கொடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் ஒரு பை செல் ரெக்கமெண்டேஷன் கிடையாது. இது வந்து ஒரு எஜுகேஷனல் கண்டென்ட் தான். ஸோ இங்கே நம்ம பார்க்கக்கூடிய எந்த விஷயமும் நீங்கள் வந்து ஒரு பை செல் ரெக்கமெண்டேஷனாக எடுத்துக்காதீங்க. நீங்கள் வந்து ட்ரேடிங்கோ இல்லைனா இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ட்ரேடிங் ஃபினான்ஷியல் அட்வைசர்கிட்ட கன்சல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ட்ரேடிங்கோ இன்வெஸ்ட்மெண்ட்டோ பண்ணுங்கள். ஓகே, ஸோ நம்ம இப்போ நம்ம இன்னைக்கு மார்க்கெட் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு? ஸோ நேற்றுக்கு நம்ம வந்து ஒரு லெவல்ஸ் வந்து நம்ம வந்து பார்த்துருந்தோம் இண்டெக்ஸில். ஸோ இதெல்லாம் வந்து மேஜரான ஒரு லெவலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்துருந்தோம். அந்த லெவல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு நாளைக்கு மார்க்கெட் என்னவா இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். வீடியோ முழுமையாக கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு இன்ட்ராடே ட்ரேடிங் ஆப்ஷனில் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு நம்ம சொல்லக்கூடிய இந்த இது எல்லாமே உங்களுக்கு ஒரு ஹெல்ப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து நேற்றுக்கு என்ன அனலைஸ் பண்ணியிருந்தோம்னா, ஒரு சப்போர்ட் என்ன, ரெசிஸ்டன்ஸ் என்ன அப்படின்னு அனலைஸ் பண்ணியிருந்தோம். ஸோ சப்போர்ட் வந்து ஃபஸ்ட்டு சப்போர்ட் வந்து 24,565 அப்படின்னு அனலைஸ் பண்ணியிருந்தோம். அதே மாதிரி ரெசிஸ்டன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வந்து R1 அப்படின்னா வந்து 24,743. ஸோ 24,753 வந்து சிபிஆரோட ஜோன் இருக்குது அப்படின்னா, ஸோ சிபிஆர் ஜோன் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக இங்கேருந்து எக்ஸாக்டாக இந்த லெவலில் இருந்து இது வரைக்கும் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது என்னென்னா 100 பாயிண்ட் கிட்ட சிபிஆருடைய லெவல் இருக்குது. ஸோ அந்த சென்ட்ரல் பிவோட் ரேஞ்சுங்கிறது அது வரைக்கும் இருக்குது. ஸோ அப்போ அது வரைக்கும் மார்க்கெட் வந்து இதுக்கு கீழே இன்னைக்கு இருக்கிறதுனால இதுக்கு கீழே வந்து மார்க்கெட் வந்ததுன்னா இது வந்து ரெசிஸ்டன்ஸாக ஆக்ட் ஆகும், இதுக்கு மேலே போனால் சப்போர்ட் ஆக்ட் ஆகும்னு பார்த்தோம். மார்க்கெட் இன்னைக்கு என்ன நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அப்ஸ் அண்ட் டவுன் மூமெண்டம் நடந்திருக்கு. இது எதனால் நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கால் சைடில் இருக்கக்கூடிய டைம் வேல்யூவும் புட் சைடில் இருக்கக்கூடிய டைம் வேல்யூ நம்ம கம்பேர் பண்ணோம்னா புட் சைடை விட கால் சைடில் அதிகமான டைம் வேல்யூ இருக்குது. அப்போ அந்த டைம் வேல்யூ வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 150 பாயிண்ட் கிட்ட அந்த கால் சைடில் இருந்திருக்க டைம் வேல்யூ இருக்குது. அப்போ மார்க்கெட் வந்து மூமெண்டம் வந்து ஒரு அப்ஸ் அண்ட் டவுன் மூமெண்டம் இருந்தால் மட்டும்தான் அந்த டைம் வேல்யூ கரையும். ஸோ அது எப்படி இன்னைக்கு மார்க்கெட்டில் வந்து அந்த டைம் வேல்யூ கரைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம இப்போ உங்களுக்கு ரெண்டு இதில் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு ஸ்ட்ராடல் ப்ரீமியம். ஓகேவா? ஸோ இந்த ஸ்ட்ராடல் ப்ரீமியம்னா இன்றைக்கி மார்க்கெட் இண்டெக்ஸ் ஓப்பன் ஆன ப்ரைஸ் என்னன்னா ஸ்ட்ரைக் ப்ரைஸ் அடிப்படையில் 24,700 அப்படின்னு வச்சுக்கோங்க. ஸோ 24,700 அப்படிங்கிறதுல நான் வந்து ஒரு ஸ்ட்ராடல் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா அந்த ஸ்ட்ராடல் பாருங்கள், ஓப்பன் எவ்வளோ ஆகிருக்குது, இந்த ஸ்ட்ராடல் ப்ரீமியம் பாருங்கள், எக்ஸாக்டாக 9:15. ஸோ அதோட ஓப்பன் வேல்யூ பாருங்கள் 156 ரூபா 155 ரூபா, ஒரு அப்ராக்சிமேட்லியான ஒரு கணக்கு. ஓகேவா? ஸோ இங்கே அதிலிருந்து மார்க்கெட் வந்து ஒரு ஹை மூமெண்டம் ஏற்படும் போது 186 ரூபாய்க்கு அந்த ப்ரீமியம் போயிருக்கு. ஃபைனலாக இன்றைக்கி வந்து க்ளோஸ் வச்சிருக்கிறது எவ்வளோன்னு பாருங்கள், 102 ரூபாய்க்கு அது வந்து க்ளோஸ் வச்சிருக்கு. அப்போ எவ்வளவு இதில் வந்து நமக்கு வந்து இன்றைக்கி டைம் வேல்யூ எடுத்திருக்காங்க அப்படின்னு பாருங்கள். ஸோ 182லேருந்து 182 தானே அந்த இடம் எக்ஸாக்டாக. ஸோ 186. ஸோ 187ன்னு வச்சுக்கோங்க. ஸோ 187. ஸோ 187 102. அப்போ கிட்டத்தட்ட நமக்கு வந்து எவ்வளவு ஒரு 85 பாயிண்ட் வந்து இன்றைக்கி வந்து டைம் வேல்யூ வந்து நம்ம வந்து இந்த ப்ரீமியமில் நம்ம ஸ்ட்ராடல் ப்ரீமியமில் இன்றைக்கி வந்து டெலிட் இதாயிருக்கு. ஸோ கரைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் வந்து மார்க்கெட் வந்து என்ன ஆயிருக்குன்னா ஒரு அப்ஸ் அண்ட் டவுன் மூமெண்டம் ஏற்பட்டிருக்கு. இன்னைக்கு நல்லாவே தெரியும், கால் சைடில் இருக்கக்கூடிய வால்யூமை விட புட் சைடில் வால்யூம் ஜாஸ்தி. ஸோ இருந்தாலும் ஏன் மார்க்கெட் வந்து கால் மேலே போகுச்சு அப்படின்னா வால்யூம் இல்லாமல் மேலே கண்டிப்பாக வந்து அது வந்து ஒரு மூமெண்டம் ஏற்பட்டு ஒரு கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப கம்மி. ஸோ நல்லாவே தெரியும், இன்றைக்கி எத்தனை பேர் போய் கால் வந்து எடுத்துகிட்டு திருப்பி வந்து மார்க்கெட் கீழே இறங்கினோன்னே லாஸ் புக் பண்ணாங்க அப்படின்னு எனக்கு தெரியல. பட் ஆனால் என்ன அப்படின்னா காலையிலே நமக்கு வந்து நேற்றுக்கே ஆக்சுவலாக நேற்றுக்கு அனலைஸ் பண்ணும்போதே நம்ம வந்து பார்த்துருந்த விஷயம் என்னென்னா, இதுக்கு கீழே வர்றப்போ மார்க்கெட் வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆனால் மார்க்கெட் என்ன நடந்ததுன்னா இங்கேருந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகி மேலே போயிட்டு திருப்பி வந்து ஒரு செல்லிங் ப்ரெஷர் தான். மார்க்கெட் இன்னைக்கு ஃபைனல் க்ளோஸ் வச்சிருக்கிறதே ஒரு செல்லிங்கில் தான் மார்க்கெட் இன்னைக்கு க்ளோசிங் வச்சிருக்கு. ஓகேவா? ஸோ நீங்கள் ஒன் டே டைம் ஃப்ரேமில் சேஞ்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ப்ரீவியஸ் க்ளோஸுக்கும் இன்னைக்கு உள்ள டிஃப்ரெண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா அழகாக கண்டுபிடிக்கலாம். ஓகேவா? இங்கே ஒன் டே டைம் ஃப்ரேம் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து previous close. So previous close எவ்வளோன்னு பாருங்கள், 654. இன்னைக்கு க்ளோசிங் எவ்வளோன்னு பாருங்கள், 634. 20 பாயிண்ட் டிகிரிஸ் ஆகி தான் மார்க்கெட் வந்து க்ளோசிங் நடந்திருக்கு ஃபைனல். ஓகேவா? சரி. ஸோ நாளைக்கு வந்து இண்டெக்ஸில் நமக்கு வந்து மேஜரான லெவல் என்ன? ஸோ அதே மாதிரி ஆப்ஷன் ப்ரீமியமில் மார்க்கெட் எந்த மாதிரி இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம அனலைஸ் பண்ணலாம். வீடியோ முழுமையாக பாருங்கள். ஓகே, ஸோ இண்டெக்ஸில் இப்போ நாளைக்கு நம்ம ஆப்ஷன் ப்ரீமியம் அடிப்படையிலையும் ஸோ நம்ம கால்குலேஷன் பண்ணியிருக்கோம். அது எது வந்து நமக்கு சப்போர்ட் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, ரெசிஸ்டன்ஸ் எதுவாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து சப்போர்ட் ப்ரீமியம் அடிப்படையில் பார்த்துருவோம். ஸோ ப்ரீமியம் அடிப்படையில் ஃபர்ஸ்ட் இப்போ மார்க்கெட் வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக சப்போர்ட்டில் தான் க்ளோஸ் வச்சிருக்கு. 681 அப்படிங்கிறது வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல். ஸோ அடுத்து வந்து 734, 24 734 அப்படிங்கிறது ஒரு ரெசிஸ்டன்ஸ் லெவல். சப்போர்ட் லெவல் அப்படின்னா 581, 24 581, 24,581 அப்படிங்கிறது வந்து first support level. Second support level வந்து 24,530 அப்படிங்கிறது செகண்ட் சப்போர்ட் லெவல். ஸோ இது வந்து ஒரு ப்ரீமியம் அடிப்படையில் நம்ம வந்து கால்குலேஷன் பண்ணியிருக்கக்கூடிய விஷயம். ஸோ இப்போ மார்க்கெட் வந்து நமக்கு சிபிஆர் லெவல் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக சிபிஆர் லெவல் இதுதான். ஸோ சிபிஆரோட லெவல் எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ 42 பாயிண்ட் 40 பாயிண்ட் கிட்ட சிபிஆருடைய வேல்யூ ஏரியா இருக்குது. சென்ட்ரல் பிவோட் ரேஞ்சோட வேல்யூ இருக்குது, ஏரியா இருக்குது. ஸோ மார்க்கெட் வந்து இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு சப்போர்ட் எடுக்கும் அப்படிங்கிற பட்சத்தில் மார்க்கெட் என்னவாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ மேலே இருக்கக்கூடிய இந்த R1, R2. So R2ங்கிறது ஒரு மேஜர் ரெசிஸ்டன்ஸாக இருக்கும். ஸோ 24,860 மார்க்கெட் மேலே வர்ற பட்சத்தில் கால் வந்து நாளைக்கு வந்து, ஏன்னா இன்றைக்கும் எப்படி ஒரு வாலட்டில், அதாவது அப்ஸ் அண்ட் டவுன் மூமெண்டம் இருந்ததோ அதே மாதிரி நாளைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி என்னுடைய அனலைஸில். ஓகேவா? ஸோ அது இருக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. ஸோ நாளைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்ம ஆப்ஷன் ப்ரீமியம் மேத்தமெட்டிக்கல் இதில் வந்து நம்ம கால்குலேஷன் பண்ணிருக்கும் போது, ஸோ இன்றைக்கி எந்த மாதிரி ஒரு மார்க்கெட் வந்து ஒரு அப்ஸ் அண்ட் டவுன் மூமெண்டம் இருந்தோ அதே மாதிரி மூமெண்டம் நாளைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ இப்போ மார்க்கெட் மேலே வருது அப்படிங்கிற பட்சத்தில் இந்த இடத்துல இருந்து மார்க்கெட் மேலே மூவ் ஆகி மேலே வருதுன்னா அப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம R1, so R1க்கு அடுத்து வந்து R2. So R2ங்கிறது வந்து ஒரு நல்ல ஒரு ரிவர்சல் லெவலுக்கான ஸ்ட்ராங் ரிவர்சல் பாயிண்டாக இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல வந்து வீக்லியோட பிவோட் பாயிண்ட் இருக்குது. ஓகேவா? ஸோ நியரஸ்ட்டில் அது பக்கத்தில் தான் வீக்லி பிவோட் பாயிண்ட் இருக்குது. ஸோ அங்கேருந்து மார்க்கெட் வந்து அதை மேலே க்ளோஸ் வச்சிருச்சு அப்படின்னா அப்ஸ் அண்ட் அப்படி மூமெண்ட்டாக மேலே இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இல்லைன்னா அதை கட் பண்ணி மார்க்கெட் வந்து அந்த R1, so sorry R2, so R2வை cut பண்ணி மார்க்கெட் வந்து கீழே ரிஜெக்ஷன் ஆகுது அப்படின்னா ஸோ மார்க்கெட் கீழே வர்றதுக்கான ப்ராபபிலிட்டி ஆஃப் சான்சஸ் உண்டு. இது வந்து நம்ம மேலே போகும்போது உள்ள இருக்கக்கூடிய ஒரு ஏரியா. ஓகேவா? சப்போர்ட் லெவல் அப்படிங்கிற போது சப்போர்ட்டில் வந்து நம்ம ப்ரீமியம் அடிப்படையிலையும் பார்த்துருக்கோம். ஸோ அதே மாதிரி வந்து சிபிஆரோட கால்குலேஷன் நம்ம பார்க்குறோம். ஸோ சிபிஆரோட கால்குலேஷனில் நம்ம ப்ரீமியம், அதாவது ப்ரீமியம் அடிப்படையில் இருக்கக்கூடிய 24,581, ஸோ 24,564. ஓகேவா? ஸோ அதே மாதிரி சப்போர்ட் 2 அப்படிங்கிறது வந்து 24,530 அப்படிங்கிறது நம்ம ப்ரீமியம் அடிப்படையில். இது வந்து 24,590, ஸோ 24,500 அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஸோ 490, மன்னிக்கணும், 490 500 அப்படிங்கிறதுல வச்சுக்கோங்களேன். ஸோ 24,490 அப்படிங்கும்போது ஸோ அது வந்து S2 ஆயிடுது. ஸோ S2 அப்படிங்கிறது சப்போர்ட் லெவலாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு ப்ரீமியமும் நம்ம பார்க்குறோம். அதே சேம் டைமில் இன்ட்ராடே வந்து மேக்ஸிமம் ட்ரேடிங் பண்ணக்கூடிய எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடியது வந்து ஒரு மேஜரான டூல் வந்து இந்த பிவோட் பாயிண்ட் அப்படின்னா வந்து சிபிஆர் லெவல், இந்த இண்டிகேட்டர்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து ரொம்ப ஒரு இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணும்போது அந்த லெவல்ஸை வந்து நம்ம பார்க்குறதுக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்கும். ஓகேவா? ஸோ அதை அடிப்படையிலையும் நம்ம அனலைஸ் பண்ணியிருக்கோம். அப்போ மார்க்கெட் வந்து நாளைக்கு வந்து இண்டெக்ஸ் எப்படி மூவ் ஆனால் எங்கே போனால் எது வந்து சப்போர்ட்டாக இருக்கும், எது ரெசிஸ்டன்ஸாக இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஸோ மார்க்கெட்டில் நாளைக்கும் ஒரு இந்த மாதிரி ஒரு அப்ஸ் அண்ட் டவுன் மூமெண்டம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. ஓகேவா? ஓகே, நாளைக்கு வந்து வீக்லி அண்ட் மந்த்லி ரெண்டு எக்ஸ்பிரி இருக்கிறதுனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஓகே, ஸோ இப்போ ப்ரீமியம் நம்ம அடிப்படையில் ப்ரீமியம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். ஓகே, இப்போ ஸோ நேற்றுக்கு நம்ம என்ன ப்ரீமியம் எடுத்து நம்ம அனலைஸ் பண்ணியிருந்தோமோ அதே ப்ரீமியம் தான் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி இண்டெக்ஸ் க்ளோஸ் வச்சிருக்கிற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து 634 தான். ஓகேவா? ஸோ நேத்திக்கும் இதே தான் 654, இன்றைக்கி 634, 20 பாயிண்ட் வந்து ப்ரீவியஸோட இன்றைக்கி வந்து மைனஸ் ஆகி தான் வந்து க்ளோஸ் வச்சிருக்கு. இருந்தாலும் நமக்கு வந்து இன்றைக்கி 700 அப்படிங்கிற ப்ரீமியம் தான் எடுத்திருக்கோம். இது எதனால அப்படின்னா ஒரு ஆப்ஷன் கிரிக்ஸ் அடிப்படையில் இந்த கால்குலேஷன் நம்ம பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஆக்சுவலாக 600 தான் நான் பண்ணணும் அப்படின்னா, ஸோ 600 வந்து ரொம்ப ரொம்ப அந்த ஆப்ஷன் கிரிக்ஸோட வேல்யூ வந்து ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால ஸோ அது நமக்கு வந்து ரேஞ்சஸ் இல்லை. இதுதான் வந்து அட் the மணியாக நம்ம எடுத்திருக்கோம். 24,700 அப்படிங்கிறது ஆப்ஷன் கிரிக்ஸ் அடிப்படையில் எடுத்திருக்கோம். ஓகே, ஸோ இப்போ இன்றைக்கி என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத முதல்ல ஃபஸ்ட்டு பார்த்துறோம். ஸோ இன்றைக்கி நம்ம கொடுத்துருந்த லெவல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸாக்டாக இந்த இதை நான் மியூட் பண்ணிக்கிறேன், அதுக்கப்புறம் நம்ம இதை பார்க்கலாம். ஓகே, ஸோ இப்போ இன்றைக்கி ஆக்சுவலாக இந்த லெவல் வந்து ரொம்ப நம்ம கொடுத்துருந்தோம், என்னது அனலைஸ் பண்ணிடணும். அதாவது 89 ரூபா அப்படிங்கிற லெவலுக்கு மேலே எந்த ப்ரீமியம் இருக்கோ அந்த ப்ரீமியம் மேலே இருக்கக்கூடிய லெவலில் போய் ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு அப்படின்னு ஃபஸ்ட்டு ரிவர்சல் லெவல். ஓகேவா? ஸோ இன்னைக்கு கால் என்ன நடந்திருக்கு பாருங்க, 24,700 அப்படிங்கிற ப்ரீமியம் தான் நம்ம எடுத்திருந்தோம். எக்ஸாக்டாக கரெக்டாக வந்து அந்த லெவலுக்கு மேலே ஓப்பன் ஆகி அது ப்ரீவியஸ் அந்த நம்ம கொடுத்திருந்த ரெசிஸ்டன்ஸ் லெவல் இருக்கு இல்லையா, ஸோ ரிவர்சல் லெவல் அங்கே போயிட்டு ரிவர்சல் ஆயிருக்கு. இதே சேம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நமக்கு வந்து மார்க்கெட் ஸ்ட்ரென்த்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக என்ன சொல்லியிருந்தோம்னா, ஒரு இந்த மணியோட புட்டு எடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஸோ இந்த மணி புட்டு அப்படின்னா ஸோ 24,800 எடுக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். ஓகேவா? ஒரு நிமிஷம். ஓகே, ஸோ இப்போ நான் 24,800 புட் ஆப்ஷன் ப்ரீமியம் எடுத்திருக்கேன். ஸோ இதோட ப்ரீமியம் ப்ரீவியஸ் க்ளோஸ் எங்கே இருக்குது, இன்றைக்கி ஓப்பன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்க்கணும்னு நான் சொல்லியிருந்தேன். ஸோ எக்ஸாக்டாக பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் இந்த 24,800, அதாவது இங்கே at the money put option நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரென்த் இப்படி எப்படி காலில் இருக்கா புட்டில் இருக்கா நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். ஸோ இங்கே 24,700 அப்படிங்கிறது நம்ம வந்து அட் the மணியாக எடுத்திருக்கோம்னா இதுக்கு இந்த மணி புட் ஆப்ஷன் எடுக்கணும். ஸோ இப்போ இந்த மணி புட் ஆப்ஷன்னா இப்போ 24,800 அப்படிங்கிற புட் ஆப்ஷன் 24,800 அப்படிங்கிற புட் ஆப்ஷனோட ப்ரீமியம் சார்ட் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அப்போ அது வந்து ப்ரீவியஸ் க்ளோஸ் எங்கே இருக்கு பாருங்க, 156 ரூபா அப்படிங்கிறது இதோட ப்ரீவியஸ் க்ளோஸு. இன்னைக்கு ஓப்பன் எங்கே நடந்திருக்குன்னு பாருங்க, 101 ரூபாவில் ஓப்பன் நடந்திருக்கு இன்னைக்கு ஆக்சுவலாக. ஓகேவா? ஸோ இதோட ஓப்பன் ப்ரைஸ் எவ்வளோன்னா 101 ரூபாவில் ஓப்பன் நடந்திருக்கு ஆக்சுவலாக. எஸ், 101 ரூபாவில் ஓப்பன் நடந்திருக்கு. ஸோ இங்கேருந்து அதே மாதிரி இதோட ஓப்பன் கால் ப்ரீமியமோட ஓப்பன் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா அதுவும் 102 ரூபா. ரெண்டு ப்ரீமியமும் ஒரு பாயிண்ட் டிஃபரெண்ட்ல தான் ஓப்பன் நடந்திருக்கு. ஆனால் இதில் ஒரு பாசிட்டிவான விஷயம் என்ன நம்ம பார்க்கணும் அப்படின்னா கால் ப்ரீமியம், அதாவது அட் the மணியோட கால் வந்து என்னவா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு அபோவ் ஓப்பன் ஆயிருக்கு. ஓகேவா? ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் எவ்வளவு, 84 ரூபா இதோட ப்ரீவியஸ் க்ளோஸு.
இதோட ஓப்பன் ப்ரைஸ் எவ்வளவு? 102 ரூபா. அப்போ கால் வந்து ஆக்சுவலாகவே ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. ஏன்னா ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு மேலே ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்னாலே அது ஸ்ட்ரென்த்தாக இருக்குன்னு அர்த்தம் இல்லையா? ஸோ அதே மாதிரி இங்கே நம்ம அந்த மேத்தமெட்டிக்கல் லெவல்ஸ் நம்ம ஒரு மேஜர் லெவல் ஒன்று பார்க்குறோம் இல்லையா? ஸோ மேஜர் லெவல் 89 ரூபா. அப்போ மேஜர் லெவலுக்கு மேலே இருக்குது, ஓப்பனுக்கு மேலே இருக்கிறப்போ கால் வந்து அந்த ஃபஸ்ட்டு ரெசிஸ்டன்ஸை தொடர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஓகேவா? ஸோ இங்கே போயிட்டு ப்ரீமியம் ரிவர்சல் ஆகிறதுக்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இதுதான் வந்து இன்னைக்கு மார்க்கெட்டில் நம்ம அனலைஸ் பண்ண ப்ரீமியம் நடந்திருக்கக்கூடிய விஷயம். ஓகேவா? ஸோ சிம்பிளாக மார்க்கெட் நீங்கள் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறத இதை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். எப்போவுமே வந்து ஓப்பன் எங்கே இருக்குது, ப்ரீவியஸ் க்ளோஸ் எங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னாலே மார்க்கெட் வந்து உங்களுக்கு வந்து ஒரு புரிதல் ஏற்பட்டுரும், மார்க்கெட் எங்கே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த ஸ்ட்ரென்த்தை கண்டுபிடிக்கிறதுக்கு தான் நம்ம வந்து 24,700 அப்படிங்கிற அட் the மணிக்கு அதுக்கு 24,800 அப்படிங்கிற புட் ஆப்ஷன் இந்த மணியோட ப்ரீமியம் வச்சு பார்க்க சொன்னோம். ஸோ அதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் எங்கே இருக்குது, லோ எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது அதோட ப்ரீவியஸ் லோ. ஓகேவா? ஸோ ப்ரீவியஸ் லோவில் வந்து தான் கரெக்டாக வந்து அது சப்போர்ட் எடுத்துருக்கு. ஸோ ப்ரீவியஸ் லோ எங்கே இருக்குது பாருங்க, இதோட கேண்டில் எங்கே இருக்குது, இதுதான் ப்ரீவியஸ் லோ. ஸோ இங்கேருந்து தான் அது வந்து சப்போர்ட் எடுத்திருக்கு மீண்டும். ஓகேவா? ஸோ சப்போர்ட் எடுத்து திருப்பியும் அதே அந்த ப்ரீவியஸ் க்ளோஸ் இருக்கு பாருங்க. ஸோ ப்ரீவியஸ் க்ளோஸ் வந்து அதுக்கு வந்து எப்பவுமே வந்து ஒரு ப்ரீமியம் வந்து ப்ரீவியஸ் க்ளோஸுக்கு கீழே ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னா ப்ரீவியஸ் க்ளோஸ் கிட்ட போகும்போது ரிவர்சல் ஆகும். ஸோ இங்கே நம்ம நடந்திருக்க விஷயம் இதுதான் நடந்திருக்கு. ஸோ இங்கே இருந்து மார்க்கெட் இந்த லோவில் சப்போர்ட் எடுத்து திருப்பி போய் அதோட ப்ரீவியஸ் க்ளோஸ் இங்கே தான் இருக்குது, 156 ரூபா ப்ரீவியஸ் க்ளோஸ். ப்ரீவியஸ் க்ளோஸ் போயிட்டு திருப்பி மார்க்கெட் கீழே. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் மார்க்கெட் அந்த ப்ரீவியஸ் க்ளோஸ் கிட்ட இன்னைக்கு க்ளோஸ் ஃபைனலாக வச்சிருக்கு. ஸோ இதுதான் வந்து ஒரு ப்ரீமியம் அடிப்படையில் மார்க்கெட்டை வந்து ரொம்ப சிம்பிளாக நீங்கள் புரிஞ்சுக்கலாம். எதுக்காக நம்ம வந்து சார்ட் யூஸ் பண்ணுறது அப்படின்னா ஒரு மார்க்கெட் வந்து எப்படி ப்ரைஸ் மூமெண்டம் ஆகுது அப்படிங்கிறத நம்ம வந்து விஷுவலாக ஒரு கிராஃபிக்கலாக நம்ம பார்த்துக்க முடியும். ஓ, அதனால தான் நம்ம வந்து ஒரு சார்ட் யூஸ் பண்ணுறோம். ஓகேவா? ஓகே. ஸோ இப்போ நாளைக்கு ப்ரீமியம் என்ன வேல்யூ அப்படிங்கிறதையும் நம்ம அதை பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இப்போ நாளைக்கு ப்ரீமியம் என்னன்னா அதே தான் சேம். ஸோ 24,700 அப்படிங்கிற ப்ரீமியம் தான் நம்ம வந்து இன்றைக்கி நம்ம அனலைஸ் பண்ணுறோம். ஓகேவா? ஸோ இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு நான் சொல்ல நினச்சிட்டேன், அது வந்து நான் இதில் சொல்லிடுறேன். என்னென்னா இப்போ ஒரு ப்ரீமியம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு அதாவது எதுக்காக அந்த மார்க்கெட் வந்து ஒரு அப்ஸ் அண்ட் டவுன் மூமெண்டம் இருந்தது அப்படின்னா, இப்போ கால் புட்டு ரெண்டு ப்ரீமியமும் நம்ம கம்பேர் பண்ணும்போது புட் சைடை விட கால் சைடில் அதிகமான டைம் வேல்யூ இருந்தது. அப்படிங்கும்போது அந்த டைம் வேல்யூ வந்து மார்க்கெட் வந்து எடுக்கணும், அந்த டைம் வேல்யூ வந்து மார்க்கெட் வந்து கரைக்கணும். ஏன்னா நாளைக்கு நிஃப்டி வீக்லி மந்த்லி ரெண்டு எக்ஸ்பிரி இருக்கிறதுனால அப்போ இன்னைக்கு வந்து ஒரு மொமெண்டம் வந்து ஒரு அப்ஸ் அண்ட் டவுன் மொமெண்டம் கொடுத்துருக்கு. ஸோ ஓகேவா? ஸோ என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது இருந்த அந்த at the money premium sorry இதோட வேல்யூ பாருங்க, ப்ரீமியமோட இந்த டைம் வேல்யூ பாருங்கள். டைம் வேல்யூ வந்து ஓப்பன் ஆகும்போது நமக்கு இருக்கும்போது எவ்வளோன்னா 150 ரூபா அப்படிங்கிற ரேஞ்சில் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் அது ஃபைனலாக அது எவ்வளோ ஹையாக போயிருக்கு அந்த டைம் வேல்யூ பார்த்தீங்கன்னா 73 ரூபா வரைக்கும் ஹையாக போயிட்டு ஃபைனல் இன்னைக்கு க்ளோஸ் வச்சிருக்கிறது எவ்வளோன்னு பாருங்கள். டைம் வேல்யூ 115 ரூபா நமக்கு க்ளோஸ் வச்சிருக்கு. ஓகேவா? ஸோ எவ்வளோ அப்படின்னு பாருங்க, ஒரு 60 ரூபா கிட்ட ஒரு 70 ரூபா கிட்ட டைம் வேல்யூ வந்து இன்னைக்கு வந்து அதில் இதாயிருக்கு. அதே மாதிரி புட் சைடில் பார்த்தாலும் அதே மாதிரி தான் டைம் வேல்யூ கொஞ்சம் கம்மியாயிருக்கு. ஸோ இன்னைக்கு ஓப்பனுக்கும் இன்னைக்கு க்ளோசிங்க்கும் டைம் வேல்யூ வந்து புட் சைட்லேயும் சரி கால் சைட்லேயும் சரி கொஞ்சம் நல்லாவே கொஞ்சம் கம்மியாயிருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ நாளைக்கும் இதே மாதிரி தான் மார்க்கெட் என்னவா இருக்குது அப்படி வாய்ப்பு இருக்குது அப்படின்னா நம்ம ப்ரீமியம் அந்த மேத்தமெட்டிக்கல் அனலைஸில் நம்ம என்ன பார்த்துருக்கோம் அப்படின்னா இன்னைக்கு எப்படி மார்க்கெட் வந்து ஒரு அப்ஸ் அண்ட் டவுன் மூமெண்டம் இருந்ததோ அதே மாதிரி நாளைக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நம்ம வந்து ப்ரீமியம் அடிப்படையில் நம்ம பார்த்துருக்கோம். ஓகே, ப்ரீமியத்தில் இருக்கக்கூடிய மேஜர் லெவல் என்ன என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். மேஜரான லெவல் என்ன, ரிவர்சல் லெவல் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் மேஜர் லெவல் அப்படின்னா 55 ரூபா அப்படிங்கிறது மேஜர் லெவல். ரிவர்சல் லெவல் 120 ரூபா first reversal level. Second reversal level 208 ரூபா. ஒரு ப்ரீமியம் மேலே போகும்போது அடுத்த ப்ரீமியம் ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய ப்ரீமியம் கீழே வரும். அப்படி கீழே வரக்கூடிய ப்ரீமியமுக்கு ஃபர்ஸ்ட் சப்போர்ட் லெவல் வந்து அதாவது reversal level. So first reversal level வந்து எவ்வளோ கீழே வருதுன்னு வச்சு ப்ரீமியம்னா அதுக்கு கீழே வரக்கூடிய ரிவர்சல் லெவல் வந்து 19 ரூபாயும் செகண்ட் ரிவர்சல் லெவல் வந்து 9 ரூபாயும் இருக்கும். ஓகேவா? ஸோ இது வந்து ஒரு ப்ரீமியம் எப்படி மொமெண்டம் ஆகுதை பொறுத்து அந்த இதை நம்ம கால்குலேஷன் பண்ணியிருக்கோம். ஓகே, நாளைக்கு வந்து ப்ரீமியம் வந்து இதுதான். ஸோ 24,700 அப்படிங்கிறது நான் அட் மணியாக நான் எடுத்துருக்கிறேன். ஸோ மார்க்கெட் நீங்கள் ஓப்பன் ஆகும்போது நீங்கள் எந்த மாதிரி மூமெண்டம் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து அந்த இதில் நீங்கள் ட்ரேடிங் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ப்ரீமியம், அதாவது 24,700 அப்படிங்கிற ரெண்டு ப்ரீமியமுக்கான லெவல். ஸோ இந்த ரெண்டு ப்ரீமியமும் இதில் வந்து இந்த லெவல்ஸ் வந்து ஒர்க் ஆகும். ஓகேவா? ஸோ நீங்கள் புட்டு எடுத்துக்கிட்டாலும் சரி, 24,700 அப்படிங்கிற புட் ஆப்ஷன் எடுத்தாலும் சரி, இல்லை 24,700 கால் ப்ரீமியம் சி அப்படின்னு எடுத்தாலும் சரி, ரெண்டு ப்ரீமியமுக்கும் இந்த லெவல் வந்து ஒர்க் ஆகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ இந்த வீடியோவில் ஏதாவது பயனுள்ள தகவல் உங்களுக்கு கிடச்சிருக்கு, ஸோ நல்ல தகவல் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா உங்களுடைய கருத்து என்ன அப்படின்னு சொல்லி கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். ஸோ வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.